முள்ளி to ஆனைகட்டி. இந்த ரோடு ஃபாரஸ்ட் ரோடு. யானை, மயில், குயில், புலி, கரடி, சிங்கம் இதெல்லாம் வரும்னு எதிர்பார்க்குறேன். வருதா இல்லையான்னு தெரில. நல்லா கர்வ்டு. இந்த ரோடு எப்படின்னு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் நம்ம இதில். பார்க்கலாம். கேரளாக்குள்ளே முள்ளி to ஆனைகட்டி பாருங்க மக்களே, சுற்றி வர மலைக்காடுகள் நல்லா தான் இருக்கிற இல்லை. என் கூட ஒரு ஆள் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் சோலோ ரைடு தான் போவேன்னு சொன்னால் நானும் வருவேன்னு ஏறிட்டாங்க. என்னன்னு இவங்களே. இது வந்து முள்ளி to ஆனைகட்டி ரோடு. முள்ளி to ஆனைகட்டி ஒரு 20 கிலோமீட்டர்னாங்க. சரி, இதில் போனதே இல்லை, போய் பார்க்கலான்ட்டு ஃபஸ்ட் டைம் கிளம்பிட்டேன். நான் சோலோ ரைடு தான் கிளம்புனேன். ஆனால் என் கூட சொன்ன பேச்சு கேட்காம ஒரு ஆள் ஏறி உட்காந்துருக்குது. என்ன தான் பண்ணுறது பாருங்க, போட்டிருக்காங்க ஏதோ 20 கிலோ 7 கிலோமீட்டர், அது என்னன்னு தெரியல. சரி ரைட்டு, சொன்ன பேச்சு கேட்காம ஒரு ஆள் ஏறி உட்காந்துருக்குது. சொல்லுங்கள், இங்கே பாருங்க மேடம். பேச்சு கேட்காம ஏறி உட்காந்துருக்காங்க மக்களே. அப்புறம் நாம் வந்து சோலோ ரைடு இங்கே எங்கே போகிறது பாருங்களேன். எல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் ரோடு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆப்போசிட்டில் அப்பப்போ ஏதோ ஒரு வண்டி வரும் போல இருக்குது. ரோடு நல்லா வளைஞ்சு திரிஞ்சு 20 கிலோமீட்டர் தான் சொன்னாங்க. ஆத்தோரப்படு பவானி ஆறெல்லாம் நல்லா பளிச்சுன்னு வரும். சுற்றி கம்பி வேலி, உள்ள ஏதோ இது பயிர் போட்டிருக்காங்க, ஏதோ இது போட்டிருக்காங்க. எவ்வளோ தூரத்துக்கு கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்க. கேரளா கேரளா தாங்க. சுற்றி வர அப்படியே ஒரே இதாக போட்டிருக்காங்க. அங்கே தெரியுதா ஆனைகட்டி மலை? என்னங்க அது போயிட்டே இருக்குது. இவங்களும் கம்பி வேலி போட்டுட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் இப்படி போகுதுன்னு தெரில. பவானி பஸ் போகுது, கேரளா பஸ்ஸு. எங்கே வந்திருக்கிறோம்? ஓ, இங்கே ஆற்றுல தண்ணி கம்மியா நிறைய போகுது போய். மக்களே மக்களே, இது எந்த ஊருன்னு தெரியுதா? சாவடியூர் பிரிட்ஜ். தண்ணி ஃபுல்லாக போகிறது ஆற்றில். அன்னைக்கு நம்ம வந்து குளிக்கும் போது கம்மியாக இருந்தது. சாவடியூர் பிரிட்ஜுங்க இது, சாவடியூர் பிரிட்ஜு. யாருக்கு தெரியும்? எல்லாம் குளிக்கிறாங்க ஜனங்கள். நம்மளும் குளிச்சிருந்தா சரிதான். போலாமா கீழே? நம்ம தான் இங்கே தானே ஆக்கி சாப்பிட்ட இடம், சாவடியூர் பிரிட்ஜ்.